விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இரண்டாம் இடத்துல இருந்திருக்கக்கூடிய குரு பகவான் இப்பொழுது அங்கிருந்து புறப்பட்டு இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று மூன்றாம் இடத்திலே போய் அமர்கிறார். இரண்டாம் இடம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், பாக்கியஸ்தானம் நிறைய சொல்லலாம். அந்த இரண்டாம் பாவாதிபதியாக இருந்த அவர், தனாதிபதியாகவே இருந்தவர் வந்து இப்போ மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்ததுனால கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்டயாவது நீங்கள் பேசுகிற போது பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, அவர் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால நட்பு வட்டாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா எல்லோருடைய சப்போர்ட்டையும் எடுத்துக்கிட்டு முன்னேறலாம். நீங்கள் தனியாக ஓடி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத விட ஒரு கூட்டத்தோடு ஓடுறதுக்கு உண்டான மன இயல்புகளை வளர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். யாரையும் பகைக்க வேண்டாம், யாரையும் வெறுக்க வேண்டாம், யாரையும் ஒதுக்கி தள்ள வேண்டாம். எல்லோரையும் இணைத்து கொண்டு வாழ்வது எப்படி என்று சொல்லக்கூடிய கலையை, மன பொறுமையை கற்றுக்கொண்டால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏராளமான நன்மைகளை கொடுக்கும். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்துல குருவை சம்பந்தப்பட்டிருக்கிற போது இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப க்ளோஸாக இருந்த பலகால நட்புகள் கூட விரிசலடையக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம். உங்களோட தைரியம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். யார் மேலே சந்தேகப்படுற மாதிரியே மனசு சொல்லிக்கிட்டு இருக்கும். டோட்டலாகவே உங்களை பொறுத்தளவு எல்லாம் தெரிந்திருந்தாலும் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருப்பது போல மனநிலை உங்களை துன்புறுத்தி கொண்டே இருக்கும். நேரத்துக்கு சாப்பிட்றது, நிம்மதியை தூங்குறது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி தோணும். உடல்நிலைகளில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக கழுத்து வலி, முதுகு வலி, இந்த பெடரி சார்ந்த வலிகள், தோள்பட்டை சார்ந்த வலிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிப்பீடைகள், இப்படியெல்லாம் கூட இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிற காரணத்தால் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில வயதானவர்களுக்கு கண் கோளாறுகள் ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்புகள் தொடர்கின்ற வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்ப்பது மட்டுமல்ல, பதினோராம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தால் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்திலே மிகப்பெரிய சிக்கல் சிரமங்கள் வருவதற்கு எந்த குறைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. எப்படி பார்த்தாலும் நீங்கள் எல்லாவற்றிலும் கொஞ்சம் உஷாராக இருக்கணுமே தவிர எல்லாம் இழந்து போயிடுவோம், கையிலிருந்து போயிடும், சிக்கலாயிடும், சிரமமாயிடும், சட்ட வழக்கு துன்பமாயிடும், கெட்ட பெயராயிடும், கெட்டுப்போக வாய்ப்பு வந்துடும் இப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயப்பட தேவையில்லை. ஏனென்று கேட்டால் விருச்சகத்திற்கு ஐந்து குடை பாக்கியாதிபதியாக, அதாவது ஐந்து குடையவனாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியே உங்களுக்கு மூன்றாம் இடத்துல நீச்ச பங்க ராஜயோகமாக இருக்கிறதுனால இறைவனுடைய அனுகூலத்தால் நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் வரும். சில பேர்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு குரு போனாலும் கூட நீண்ட நாட்களாக தடைப்பட்ட திருமண காரியங்கள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் மூன்றாம் இடத்தை பொறுத்தளவு தைரியமாக செல நீங்கள் உங்களுடைய காரியங்களை ஆற்றுகிற பட்சத்தில் எல்லாவற்றிலுமே திருப்திகரமான முன்னேற்றங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய செய்திகளும் உங்களுக்கு கூடவே இருக்கு. அதனால் விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு எடுத்துக்கோங்க. பாதி நன்மைகள் இருக்குது, பாதி நீங்கள் உஷாராக இருக்கணும். அப்படி இருந்து கொண்டால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய கேடுபாடுகளை செய்யாது என்பதுதான் உண்மை. நேயர்களே, இதுபோல நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.